கச்சன் தேவயானி வரலாறு. ராட்சச குருவான குரு சுக்கராச்சாரியாரின் அழகிய மகள் தேவயானி. மகளின் மீது அதிக பிரியம் கொண்ட அவர் கேட்பதும் எதையும் மறுக்காமல் வளர்த்து வந்தார். ரிஷபர்வன் என்பவர் ராட்சச அரசன். அவனுக்கு சுக்கிரன் குருவாவார். தேவாசுரர்களை அடிக்கடி ஏதாவது ஒரு காரணத்தால் போர் நிகழும். அத்தகைய போரில் இறக்கும் அசுரர்களை குரு சுக்கிராச்சாரியார் மிருத சஞ்சீவினி என்னும் வித்தை மூலம் உயிர்ப்பித்து வந்தார். இதனால் அரக்கர்கள் தொகை மேலும் மேலும் வளர தேவர்கள் தொகை குறைந்து கொண்டே வந்தது. இதனால் மிகவும் பாதிக்கப்பட்ட இந்திராதி தேவர்கள் தம் குல குருவான பிரகஸ்பதியிடம் அதற்கு ஏதாவது ஒரு வழி செய்து தேவர்களை காத்திடுமாறு வேண்டினார். அப்போது அமிர்தம் கடையப்படவில்லை. பிரகஸ்பதி தன் மகன் கச்சனை அழைத்து மிருத சஞ்சீவினி வித்தையின் பெருமையை கூறி சுக்கராச்சாரியரிடம் குருகுல வாசம் செய்து வித்தைகள் கற்பிக்குமாறு வேண்டு அவர் மறுக்கப்பட்டார். அதே சமயம் வித்தைகளுடன் மிருத சஞ்சீவினி வித்தையும் கற்றுக்கொண்டு வா என்று சொல்லி அனுப்பினார். அவனும் அழகன் பணிவு போன்ற நல்லொழுக்கம் நிறைந்த குருவின் மனதை மட்டுமின்றி தேவயானியின் இதயத்தையும் கொள்ளை கொண்டான். இது அசுரர்களுக்கு பிடிக்கவில்லை. பகவானுடைய ஆள் என்பதால் அவனை ஒழித்து கட்ட உபாயம் செய்தனர். ஒரு நாள் கச்சன் காட்டில் மாடுகள் மேய்க்கச் சென்றபோது அரக்கர்கள் கச்சனை கொன்று ஒரு மரத்தில் தொங்க விட்டனர். மாடுகள் வழக்கம்போல் வீடு திரும்பினார். ஆனால் கச்சனை காணவில்லை. இதனை தேவயானை தன் தந்தையிடம் கூற அவர் தன் ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்து கச்சனை உயிர்ப்பித்தார். இவ்வாறு சுக்கராச்சாரியர் உயிர்ப்பிக்கப்பட்ட கச்சனை கண்ட அரக்கர்கள் மேலும் கோபம் கொண்டு மறுபடியும் அவனை ஒழிக்க திட்டமிட்டனர். இம்முறை அவனை எரித்து அந்த சாம்பலை மதுவில் கரைத்து சுக்கராச்சாரியை குடிக்க வைத்தனர். அவர் மயங்கி விழுந்தார். கச்சனை காணாத தேவயானி தந்தையிடம் அதை பற்றி கூற மயங்கி கிடந்த அவர் பேசாதிருந்தார். சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிய தேவயானை அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அறிந்து செய்தியறிந்து அவரிடம் கச்சனை உயிர்ப்பித்தாலும் பகைவர்களை அரக்கர்கள் திரும்ப திரும்ப அவரை கொள்வர். அவர் மரணமடைந்து தனியனாகட்டும் என்று கூறினார். மது மயக்கம் முழுவதுமாக ஒழிந்து சுக்கிரர் உலகெங்கும் தன் ஞான திசையால் கச்சனை தேடியும் எதுவும் அறிய முடியாமல் கடைசி நிகழ்ந்ததை உணர்ந்தார். மிருத சஞ்சீவினி வித்தையை பயன்படுத்தி அவர் வயிற்றை கிழித்துக் கொண்டு அவனை வெளியே வருமாறு அழைத்தார். அப்போது கச்சன் சுக்கிரனிடம் தான் குருவின் வயிற்றை கிழித்து வருவதால் அவர் இறந்து விடுவார். அதனால் குரு ஹத்தியை பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். தாங்கள் மரணம் அடைந்தால் தங்களை உயிர்ப்பிக்கும் மார்க்கத்தை நான் அறியேன். எல்லா வித்தையிலும் கற்பிப்பதாக கூறியதாக தங்கள் வாக்கு தானமும் நிறைவேறாது. அதனால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்க கிட்டாது. எனவே நான் உங்கள் வயிற்றை கிழித்துக் கொண்டு வெளியே மாட்டேன் என்றான். அதற்கு சுக்கிராச்சாரியார், பிரகஸ்பதி மகனான நீ இத்தனை விதமாக ஆலோசனை செய்வதில் வியப்பேதுமில்லை. எந்த வித்தையை கற்க நீ என்னிடம் சீடனாக வந்தாயோ அது உனக்கு கிடைக்கும். அதற்கு அரக்கர்களே உனக்கு உதவினார்கள். உனக்கு நான் மிகுந்த சஞ்சீவனி வித்தையை போதிக்கிறேன். அக்கறையுடன் கற்றுக்கொள். விளைவில் வெளியில் வந்த பிறகு அதை பயன்படுத்தி என்னை உயிர்ப்பிக்கச் செய் என்று கூறி அந்த வித்தையை போதித்தார். கச்சன் சுக்கிரர் உடலிலிருந்து வெளிவந்து அவரை உயிர்ப்பித்து மகிழ்ந்தார். சுக்கிரர் மன்னனிடம் கச்சனை பார்த்து, உனக்கு எல்லா வித்தைகளும் என்னருளால் கிடைக்கும். இனி நீ இங்கிருந்தாய் உன்னை கொன்று விடுவார் என்று கூறி ஆசீர்வதித்து அவனை போகவிட்டார். கச்சன் தந்தை உடலிலிருந்து உயிருடன் வெளிவந்த தந்தையையும் உயிர்ப்பித்துக் கொண்டு பெருமகிழ்ச்சி கொண்டு தேவயானி கச்சனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்ட அவர் அவன் குருபுத்திரி தனக்கு சகோதரி என்றும் அதனால் திருமணம் செய்து கொள்வது தகாத செயல் என்று கூற தேவயானை கோபம் கொண்டு அவன் கற்ற விரத சஞ்சீவினி வித்தியை பலனளிக்காமல் போகுமாறு சபித்தாள். அதை கேட்ட கச்சன் தனக்கு பலனளிக்காவிட்டாலும் தன் மூலம் பிறர் கற்று பலன் பெறுவார்கள் என்று கூறி தன்னை தேவயானி அக்கிரமாக சபித்ததை கூறி அவனும் அவளுக்கு பிராமணன் அல்லாத ஒருவனே கணவனாவான் என்று சபித்துவிட்டு சொர்க்கலோகம் சேர்ந்தான். அங்கு அவன் தேவர்களுக்கு விரத சஞ்சீவினி வித்தியை கற்பித்தான். பின்னர் யயாதி மன்னனுக்கும் தேவயானிக்கும் விவாகம் நடந்தது. யயாதி வரலாறு விஷ்ணு புராணத்தில் காண்க. அகஸ்தியரும் இந்திரனும். பத்ரிகாசிரமத்தில் நரநாராயணர்கள் தவம் செய்து வந்தனர். அவர்கள் விஷ்ணுவின் அம்சமே. அவர்கள் தவத்தை கெடுக்க இந்திரன் சில அப்சர ஸ்திரீகளை அனுப்பினான். அது கண்டு அவர்கள் மனமாற்றம் கொள்ளவில்லை. மேலும் தங்கள் தொடையிலிருந்து ஒரு அழகியை தோற்றுவித்தனர். ஊரு ஈக்குவல் தொடை. ஊருவிலிருந்து தோன்றிய அவளுக்கு ஊர்வசி என்று பெயரிட்டு இந்திரனுக்கு பரிசாக அனுப்பி வைத்தனர். ஊர்வசி இந்திரனிடம் செல்லும் போதே அவள் அழகினால் கவரப்பட்ட சூரியன் அவளை இச்சித்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னை கண்டு சேருமாறு கூற அவளும் ஒப்பினாள். அவ்வாறு சூரியனுக்காக சென்று கொண்டிருந்த அவளை வருணன் கண்டு மோகித்து தன்னுடன் வருமாறு கூற அவள் முதலில் சூரியன் அழைத்ததால் அவரை திருப்தி செய்வதே தர்மம் என்று கூற வருணன் அப்படியானால் அவருடன் இருக்கும்போது தன்னையே மனதில் நினைக்குமாறு கூறினான். அவள் அவ்வாறு நடந்து கொள்ள அவள் மனம் மாறுபட்டு நடப்பதை உணர்ந்த சூரியன் அவளையே நடுவிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டான். அத்துடன் அவளை வேசி ஆகுமாறு சபித்தான். அதற்குள் சூரியன் விந்துவும் ஊர்வசியை நினைத்துக் கொண்டிருந்த வருணன் விந்துவும் வெளிப்பட இரண்டும் கீழே விழுந்ததால் தோஷம் என்று ஒரு களத்தில் சேர்த்தனர். இந்த சமயம் நிமி என்ற விதேக நாட்டு மன்னனும் வருணனும் நிமி வீட்டில் சூதாடி கொண்டிருந்தனர். அப்போது வசிஷ்டர் அங்கு வந்தார். வந்தவர் நிமி விருந்துபச்சாரம் செய்யாததால் நிமியை உடம்பில்லாமல் போகுமாறு சபித்தார். நிமியும் வசிஷ்டரை உடம்பில்லாமல் போகுமாறு சபித்தார். அத்துடன் உடம்பு இல்லாவிட்டாலும் உயிர்களின் தன் இரைப்பையில் சேர்ந்திருப்பேன் என்றார் நிமின். இதனால் இரைப்பை அடித்துக் கொள்வது நிமிஷம் எனப்படுகிறது. உடலை இழந்த வசிஷ்டர் தான் எங்கே சேருவது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். மித்ராவருணனுடைய வீரியத்தில் பிரவேசிக்குமாறு வருணன் உபாயம் சொல்ல வசிஷ்டர் ஆத்மா அக்களத்தில் சேர்ந்தது. அந்த மித்ராவருணர் வீரிய